அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துஆக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்களால் தாங்க முடியாத வேதனைகளையும் சோதனைகளையும் பாதிப்புகளையும் எங்களுக்கு ஒருபோதும் தந்துவிடாதே யா ரஹமானே. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கவலை மற்றும் கடன் நீங்க ஓதும் துவா. தனது கஷ்டம் கடன்கள் குறித்து முறையிட்ட அபு உமம்மா ரசுலவு அன்ஹு என்னும் அன்சாரி தோழருக்கு இதை காலை மாலை ஓதி வந்தால் கவலையை போக்கி கடன்களையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய துவா. அல்லாஹும்ம இன்னி அவுஸ்பிகா மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜ்ஜி வல் ஹஸ்லி வல் புஹ்லி வல் ஜுபூனி வ ஜலாஹித்தைனி வ ஹலபத்திர் ரிஜால். இதன் அர்த்தம், இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அவுஸ்பிகா மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜ்ஜி வல் ஹஸ்லி வல் புஹ்லி வல் ஜுபூனி வ ஜலாஹித்தைனி வ ஹலபத்திர் ரிஜால். Abu Dawud one five five five, Bukhari five four two five six three six nine. அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: பாங்கு சொல்பவருக்கு அதான் சொல்பவரின் சப்தம் எட்டும் எல்லை வரை அவரது பாவம் மன்னிக்கப்படுகின்றது. காய்ந்த மற்றும் ஈரமான அனைத்து பொருட்களும் அவருக்காக சாட்சி சொல்கின்றன. தொழுகையில் கலந்து கொள்பவருக்கு இருபத்தைந்து தொழுகை நன்மைகள் எழுதப்பட்டு இரண்டு தொழுகைகளுக்கு இடையிலான தீமைகள் அழிக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபு ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றனர். நூல் அபுதாவுத் ஃபைவ் ஒன் ஃபைவ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.